ஒரு சிறிய ஊர் விடையூர். அங்கே இரு நண்பர்கள் வாழ்ந்தார்கள், கிருஷ்ணன் மற்றும் சண்முகம். அவர்கள் தினமும் வீடு வீடாகச் சென்று மண் விளக்குகள் செய்து விற்று வந்தார்கள். ஆனால் கிருஷ்ணனுக்கு அந்த வேலை பிடிக்கவில்லை. அவன் நினைத்தான், இவ்வளவு வெயிலில் உழைப்பா? நான் வீட்டிலேயே ஓய்வா தூங்கணும். அப்படித்தான் ஆரம்பமானது அவனுடைய தந்திரம். சண்முகம் உழைத்தான். ஆனா கணக்கு பார்த்தது, பணம் வைத்தது எல்லாம் கிருஷ்ணன்தான். நாள்கள் போயின. சண்முகம் அதே குடிசையில். ஆனா கிருஷ்ணனுக்கு பெரிய வீடு, பணம், ஆடம்பரம். ஒரு நாள் சண்முகம் களிமண் எடுக்கச் சென்றான். அங்கே ஒரு பழைய மண் விளக்கு கிடைத்தது. அதை தட்டியவுடனே அந்த விளக்கில் இருந்து மண் தேவதை தோன்றினாள். சண்முகா, நீ என்னை 100 வருடங்களுக்குப் பிறகு விடுவித்தாய். ஒரு ஆசை கேள், அதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். சண்முகம் சிரித்தான். நான் ஆசை கேட்டா முட்டாள்னு என் நண்பன் சொல்லிடுவான். அதனால அவனை அழைக்கிறேன். ஆனா பேராசையால் நிறைந்த கிருஷ்ணன் தனியே சென்று தங்கம் வேண்டுமென்று கேட்டான். மண் தேவதை ஒரு மந்திர விளக்கை கொடுத்தாள். இதை குலுக்கினால் தங்கம் வரும் என்றாள். அந்த நாள் முதல் கிருஷ்ணன் தங்கத்தில் மூழ்கி வாழ்ந்தான். ஆனா தூக்கம் மறைந்தது. அமைதி காணவில்லை. மறுபுறம் சண்முகத்தின் விளக்குகள் பிரபலமாயின. ஒரு நாள் தூக்கமில்லாமல் துடித்த கிருஷ்ணன் சண்முகத்தின் வீட்டுக்குச் சென்றான். எனக்கு உன் ஒரு விளக்கு கொடு, எனக்கு அமைதி வேணும் என்றான். சண்முகம் அவனுக்கொன்று கொடுத்தான். அதை ஏற்றவுடன் கிருஷ்ணன் ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கினான். காலை எழுந்தபோது மாயம். அவனுடைய மாளிகை மறைந்தது. மந்திர விளக்கு காணவில்லை. அவன் உணர்ந்தான், பேராசை வாழ்க்கையை எரிக்கிறது. உழைப்பும் மன அமைதியும்தான் உண்மையான செல்வம். அந்த நாளிலிருந்து இருவரும் சேர்ந்து மண் விளக்குகள் செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள்.